அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. தங்கராமும் அவனோட நண்பர்கள் விக்கி, வேலு, யோகேஷோட அவன் தோட்டத்துல கிணத்துல குளிச்சுட்டு இருந்தான். சுத்தி முத்தி எந்த ஆள் நடமாட்டமும் இல்லை. அப்ப விக்கி, தண்ணி சூப்பரா இருக்குல்ல, நான் இவ்வளவு நாள் இங்க கூட்டு வந்தானா பாத்தியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்கராம், மச்சான் அந்த பொண்ணை பிடிக்கலடா அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட வேலு, டே நீ அந்த பொண்ணை இன்னும் பார்க்க கூட இல்லடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்கராம், பார்த்தா மட்டும் என்ன ஆக போகுது, அவ பேரே பிடிக்கலடா, கருப்பாயி பேராடா இது அப்படின்னு தன்னோட வெறுப்பை காமிச்சான். அப்ப யோகேஷ், பேராடா முக்கியம், ஆள் நல்லா இருந்தா போதாதா அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்கராம், பேரும் முக்கியம்தான், எங்க அப்பாட்ட சொல்லணும், ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்டான். அதுக்கு விக்கி, எது உங்க அப்பாட்டையா, நான் இந்த விளையாட்டுக்கு வரலப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிணத்தோட படியை பிடிச்சி வெளியே எந்திரிக்க ஆரம்பிச்சான். அவனால முடியல. அவன் கால்களை யாரோ தண்ணிக்குள்ள பிடிச்சி இழுக்கிற மாதிரி உணர்ந்த விக்கி வேலு தான் விளையாடுறான்னு கோவப்பட்டு, டே வேலு காலை விடுறா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வேலு, விளையாடுறியா, நான் எங்கடா பிடிச்சிருக்கேன் அப்படின்னு கேட்டு சிரிச்சான். அதுக்கு விக்கி, மச்சான் பொய் சொல்லலடா, உண்மையிலே என் காலை யாரோ பிடிச்சிருக்காங்க, என்னால எந்திரிக்க முடியலடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு வேலு, புழுகு முட்டு பைய, வாயை திறந்தாலே பொய், ஒருவேளை உன் ஜட்டியா வந்து உன் காலில் மாட்டி கிடக்கும், நல்லா பாரு அப்படின்னு நக்கலா சொல்லி சிரிச்சான். அதை கேட்டு கோவப்பட்ட விக்கி வேலுவை ஓங்கி அடிச்சான். அதுல கோவமான வேலு திரும்பி விக்கி அறையலான்னு போனப்ப அவனால நகர முடியல. அதே நேரத்துல அந்த சண்டையை தடுத்து நிறுத்தலாம்னு நினைச்சு நகர முயற்சி பண்ண தங்கராம் யோகேஷாலையும் நகர முடியல. யாராலையும் நகர முடியலன்னு உணர்ந்த அந்த 4 பேரும் பயத்துல ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. அப்ப வேலு, மச்சான் என்னாலையும் நகர முடியலடா அப்படின்னு பயந்துட்டே சொல்ல, அதை கேட்ட தங்கராம் யோகேஷ பார்த்து, டே கீழே முங்கி ஏதாவது இருக்கான்னு பாரு அப்படின்னு சொன்னான். அப்ப யோகேஷ் பயந்துட்டே தண்ணிக்குள்ள மூழ்கி ஏதாவது இருக்கான்னு பார்த்தான். யாருமே இல்லை. அப்புறம் மேல வந்து யாருமே இல்லைங்கிற மாதிரி தலையசைச்சான் யோகேஷ். அப்ப யோசிச்ச தங்கராம், ஒருவேளை எங்க அப்பா சொன்னது உண்மையா இருக்குமோ அப்படின்னு சொன்னான். அதுக்கு விக்கி, என்னடா சொன்னாரு உங்க அப்பா அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்கராம், குயில்னு ஒரு பாட்டு டீச்சர், எங்க தாத்தா கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்த பொண்ணு, பேரு பிடிக்கலன்னு மாட்டேன்ட்டாரு, அதனால அந்த பொண்ணு இந்த கிணத்துல குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிச்சு அப்படின்னு சொல்ல, அதை கேட்ட மத்த எல்லாரும் பயந்தாங்க. அதை கேட்ட விக்கி, என்னடா சொல்ற அப்படின்னு பயந்துட்டே கேட்க, அப்ப தங்கராம் கிணத்து படியில வச்சிருந்த போனை எடுத்து அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டு நிலைமையை எடுத்து சொன்னான். அப்ப அவன் அப்பா, டே எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அங்க ஏன்டா போனீங்க அப்படின்னு கோவமா கேட்க, அதுக்கு தங்கராம், அப்பா அதுக்கெல்லாம் டைம் இல்லை, இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லு அப்படின்னு பதட்டமா கேட்டான். அதுக்கு அவன் அப்பா, ஒரே வழிதான் இருக்கு, குயில்னு வர்ற ஏதாவது தமிழ் பாட்டை பாடினாதான் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு தங்கராம், குயில்னு வர்ற பாட்டா அப்படின்னு கேட்கிறப்பவே நெட்வொர்க் இல்லாதனால போன் டிஸ்கனெக்ட் ஆச்சு. அப்ப தங்கராம் மத்தவங்க போனை எடுத்து பார்த்தான், எதுலயுமே நெட்வொர்க் இல்லை. அப்ப கடுப்பான தங்கராம், எதுலுமே நெட்வொர்க் வேற இல்லடா அப்படின்னு சொன்னதும் அப்ப யோகேஷ், பாட்டே கஷ்டம், இதுல குயில் பாட்டு வேற, எப்படிடா தப்பிக்க போறோம் அப்படின்னு கேட்டான். அப்ப விக்கி, பாட்டு பாடினா தப்பிக்க முடியும், என்னடா இது கேவலமான பொய்யா இருக்கு, நான் நம்பல, நீ அப்படின்னு வேலை பார்த்து கேட்க உடனே வேலு முகத்தை பாவமா வச்சுட்டு, குயில புடிச்சு கூண்டுல அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில புடிச்சு காலை உடைச்சு ஆடச் சொல்லுகிற உலகம், அது எப்படி பாடுமையா, அது எப்படி ஆடுமையா, ஓ அப்படின்னு பாடினான். அப்ப எல்லாரும் அவனை அமைதியா பார்த்துட்டு இருந்தாங்க. சடார்னு தன்னோட கால்களை விடுபட்டதை உணர்ந்த வேலு உடனே கிணத்து படியை பிடிச்சி ஏறினான். அதை பார்த்த மத்த எல்லாரும் அதிர்ச்சி ஆனாங்க. அப்ப சிரிச்சுட்டே வேலு, மச்சான் ஒர்க் அவுட் ஆயிருச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்கள கை கொடுத்து தூக்க முயற்சி பண்ணான். முடியல. அப்ப வேலு, நீங்களும் பாட்டு பாடிதான் தப்பிக்க முடியும் போல இருக்கு அப்படின்னு சொல்ல, அதுக்கு யோகேஷ், மச்சான் எனக்கு ஒரு பாட்டு சொல்டா பிளீஸ் அப்படின்னு பாவமா கேட்டான். அப்ப வேலு, இரு ஸ்பாட்டிஃபை பாக்குறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு யோகேஷ், அதான் நெட்வொர்க் இல்லையடா நாயே, சுயநலவாதிடா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பவே தங்கராம், அடி நீதானா அந்த குயில், குக்கூ குக்கூ, யார் வீட்டு சொந்த குயில், குக்கூ குக்கூ, ஆத்தாடி மனசுக்குள்ள காத்தாடி, பறந்ததே உலகமே மறந்ததே அப்படின்னு பாடியதும் தங்கராம் கால்கள் விடுபட்டது. உடனே தங்கராம் கிணத்துப்படியை பிடிச்சி ஏறினான். அதை பார்த்த யோகேஷ், டே தங்கராம், பாட்டுக்கு நடுவுல வர்ற குக்கூ குக்கூங்கிற சத்தத்தை கூட கரெக்டா பாடுற, எனக்கு ஒரு பாட்டு சொல்றா மச்சான் அப்படின்னு ஏக்கமா கேட்டான். அப்ப விக்கி, சின்ன மணி குயிலே மெல்ல வரும் மயிலே, எங்கே ஏன் ஜோடி நான் போறேன் தேடி, கெட்டாக்கா பதிலும் சொல்லாம குக்கூ என கூவுவதே நடி கண்மணி கண்மணி, பதில் சொல்லு நீ சொல்லு நீ அப்படின்னு பாட அவன் கால்களும் விடுபட்டது. இத பார்த்த யோகேஷ், என்னடா ஆளாளுக்கு பாடுறீங்க, நீங்க எல்லாம் பாடுவீங்கன்னு எனக்கு இப்பதான்டா தெரியும் அப்படின்னு புலம்ப, அதுக்கு தங்கராம், மச்சான் போக்கஸ் பண்ணு, உன்னால முடியும் அப்படின்னு சொன்னான். அதுக்கு யோகேஷ், டே பாட்டு தெரியாதுடா, இதுல என்னத்தை போக்கஸ் பண்றதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அவனை யாரோ தண்ணிக்குள்ள இழுக்கிற மாதிரி உணர்ந்தான். அப்ப யோகேஷ், டே காப்பாத்துங்கடா பிளீஸ்டா அப்படின்னு கெஞ்ச மத்த 3 பேரும் அவன் கையை பிடிச்சி இழுக்க முயற்சித்தாங்க.
ஆனா எந்த பயனும் இல்லை. அவன் உடம்பு கொஞ்சம் கொஞ்சமா தண்ணிக்குள்ள போயிட்டே இருந்தது. கொஞ்சம் வினாடிகளுக்கு அப்புறம் யோகேஷ் தண்ணிக்குள்ள முழுசா மூழ்கினான். இதை பார்த்த மத்த 3 பேரும் பயந்து உறைஞ்சு போய் நின்னாங்க. அப்ப விக்கி, யோகேஷ் யோகேஷ் அப்படின்னு கத்த எந்த பதிலும் வரல. சில வினாடிகள் அமைதிக்கு அப்புறம் சடார்னு யோகேஷ் வெளியே வந்து மூச்சு அதிகமா வாங்கினான். யோகேஷ் தப்பிச்சதை பார்த்த மத்த எல்லாரும் பெருமூச்சு விட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் கிணத்து விட்டு வெளியே வந்தோடனே விக்கி யோகேஷை பார்த்து, எப்படிடா தப்பிச்ச அப்படின்னு கேட்க, அதுக்கு யோகேஷ் சிரிச்சுட்டே, பேயா இருந்தாலும் அதுவும் பொண்ணு தானே, அதான் சடார்னு யோசிச்சு என் ஜட்டியை அவுத்தேன், உடனே அது அருவருப்பாயி சீ போ அப்படின்னு விட்டுருச்சு அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட வேலு, இனி எந்த கிணத்துல குளிச்சாலும் ஜட்டி இல்லாம தான் குளிக்கணும் அப்படின்னு சொல்ல விக்கியும் யோகேஷும் சிரிச்சாங்க. ஆனா தங்கராம் ஒரு மாதிரியா சோகமா இருந்தான். அதை பார்த்த விக்கி, ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க, அதான் தப்பிச்சிட்டோம்ல அப்படின்னு கேட்க, அதுக்கு தங்கராம், இல்லடா மச்சான், நான் சொன்னேன்ல எனக்கு பார்த்து வச்ச அந்த கருப்பாய்ங்கிற பொண்ணு, அது இந்த குயிலுங்கிற பொண்ணோட அண்ணன் பேத்திடா. இந்த பிரச்சனைக்கு பிராயச்சித்தம் பண்றதுக்காகத்தான் அந்த கருப்பாய்ங்கிற பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொன்னார் என் அப்பா. அந்த கருப்பாயும் பாட்டு டீச்சர் தான். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் இப்ப அந்த பொண்ணை பிடிக்கலன்னு சொல்றதுக்கு பயமா இருக்குடா அப்படின்னு ஒரு பயங்கலந்த ஏக்கத்தோட பேசினான். அதை கேட்ட யோகேஷ், டே நீ உனக்கா இல்லாட்டியும் எங்களுக்காக இந்த கல்யாணம் பண்ணி தான் ஆகணும். கருப்பாயின்னு ஆரம்பிக்கிற மாதிரி பாட்டு தேட எங்களுக்கு சக்தி இல்லப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்கியும் வேலுவும், ஆமாடா சத்தியமா முடியாது அப்படின்னு அழுகாத குறையா சொன்னாங்க.